படுக்கை அறையில் இருக்கக்கூடாத மூன்று பொருட்கள். படுக்கை அறையில் கணவன் மனைவி இருக்க அந்த அறையில் முகம் பார்க்கும் கண்ணாடி ஆளுயரத்தில் பெரிதாக வைத்திருக்க கூடாது. பெரிய பெரிய கண்ணாடிகளில் விழும் பிம்பங்கள் யாரோ இருப்பது போன்ற உணர்வை உண்டாக்கும். இது அவர்களுக்குள் இருக்கும் அந்யோன்யத்தை குறைக்கும். கண்ணாடி தொட்டிகள், மீன் தொட்டிகள் போன்றவையும் படுக்கை அறையில் இருப்பது கூடாது. இவைகளை வேறு அறைக்கு மாற்றுங்கள். இது கணவன் மனைவிக்குள் சண்டைகளை வரவழைக்கும். ஆக்ரோஷமாக சண்டை போடும் மிருகங்களின் படங்களை மாட்டி வைக்காதீர்கள். அறை முழுவதும் கொஞ்சம் கூட வெளிச்சமில்லாமல் வைத்துக் கொள்ள வேண்டாம். சிறிதளவேனும் வெளிச்சமும் காற்றோட்டமும் இருந்தால்தான் நிம்மதியான சூழல் இருக்கும். மெல்லிய இசைகளை எழுப்பும் பொருட்களை வைக்கலாம். நீர் சத்தம் கேட்கும்படியான அமைப்பை ஏற்படுத்தலாம். வெளிர் நிற பல்புகளை பயன்படுத்தலாம். உங்களின் நல்ல தருணங்களை நினைவூட்டும் வகையிலான புகைப்படங்களை நிறைய மாட்டி வையுங்கள். இவை கடும் கோபத்தையும் குறைத்து சாந்தப்படுத்தி மகிழ்ச்சியை அதிகரிக்கும். தொடர்ந்து இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை அறிய இப்போதே நமது சேனலை Subscribe செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.